तो हम ऐसा कर लेते हैं, हम आगे ले लेते हैं।
டெல்லியில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், அதாவது கடந்த வாரம் இப்போது இமயமலைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் போயிருந்தாங்க. போய் அங்கே உத்தரகாண்ட் மாநிலத்தில் கேதார்நாத், பத்ரிநாத் கோவில்களில் சுவாமி தரிசனம் செஞ்சாங்க. அது மாதிரி பாபாஜி குகைகள் அங்கெல்லாமும் போயிட்டு வந்தார் சூப்பர் ஸ்டார். போயிட்டு வந்த உடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை திரும்பியாச்சு இமயமலை போயிட்டு. இப்போது டெல்லிக்கு போயிருக்கார் rajinikanth அவர்கள். இப்போ நேற்றைய தினம்தான் லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வந்து நடைபெற்றது. இதில் வந்து இப்போது யார் ஆட்சி அமைக்க போகிறா, என்டிஏ கூட்டணியா இல்லை இந்திய கூட்டணியா, ஆட்சி அமைக்க போவது யார், யாருக்கு வந்து ஆதரவு கிடைக்க போகுது அப்படிங்கிறது இப்போ தொடர்ச்சியாக அதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. மிக விரைவில் சீக்கிரமே அதற்கான விடையை வந்து நமக்கு தெரிஞ்சிடும். இதற்கு இடையில இப்போ டெல்லிக்கு ரஜினி அவர்கள் வந்து போயிருக்காங்க. போய் இப்போது மோடி அவர்கள் வந்து பதவியேற்பாரா பிரதமராக, மறுபடியும் பதவியேற்று மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறதுக்காக ரஜினி அவர்கள் வந்து அங்கே போயிருக்காங்களா இல்லை என்ன காரணம் அப்படிங்கிறது இன்னும் சரியான தகவல் நமக்கு வந்து கிடைக்கப்பெறல. ஆனால் இப்போ ரஜினி அவர்கள் டெல்லியில் போய் இறங்கியிருக்கக்கூடிய அந்த வீடியோ ஃபுட்டேஜ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து பரவிட்டு வருது. அதாவது ரஜினி அவர்கள் வந்து அரசியலில் இல்லை அப்படின்னாலுமே கூட அரசியலில் இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு விதத்தில் ரஜினி அவர்களை வந்து அழைக்கிறாங்க. தங்களுடைய அரசியல் சார்ந்த நிகழ்வுகளுடைய ஒவ்வொரு தருணத்திலையும் ரஜினி அவர்கள் தான் கூட இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து நினைக்கிறாங்க. அது ஒவ்வொரு பிரச்சாரத்திலிருந்து எல்லா ரீதியாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் என்டிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் சந்திரபாபு நாயுடு குறித்து ரஜினி அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது பயங்கர வைரலாச்சு. அதற்கு பிறகு கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வச்சாங்க ஒய்எஸ்ஆர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் ரஜினி அவர்கள் மேலே, நடிகை ரோஜா அவர்கள் உட்பட. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு இமாலய வெற்றியை பெற்றிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது ரஜினி அவர்களை கடுமையாக விமர்சித்த ஒய்எஸ்ஆர் கட்சி சார்ந்தவங்களை அவங்களுக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ட்வீட்ஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மிகப்பெரிய அரசியல்வாதிகள், செல்வாக்கு பெற்றவர் எல்லோரோடையுமே ரஜினி அவர்கள் வந்து நெருங்கி பழகக்கூடிய ஒரு நபராக ரஜினி அவர்கள் வந்து இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட இளையராஜா அவர்களுடைய மியூசிக் கான்சர்ட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் கூட அதை வந்து சொல்லியிருந்தாங்க. மிகப்பெரிய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாரோடையுமே நான் வந்து நெருங்கி பழகியிருக்கேன். அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிறது தமிழ் ஆளுங்களை தான். அதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க சொன்னது, தமிழர்கள் வந்து எப்போதுமே உண்மையாக இருப்பாங்க, நல்ல நேர்மையாக இருப்பாங்க, அயராது உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ரஜினி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் இப்போ டெல்லிக்கு சூப்பர் ஸ்டார் போயிருக்காங்க. எதற்காக, என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றின விளக்கம், விவரங்கள் எல்லாம் நமக்கு அடுத்தடுத்து தெரிய வரும். இப்போ இந்த தகவலை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்தடுத்து நமக்கு நியூஸ் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் எப்பவும் போல் நம்ம ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுவோம். மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து, ஆட்சி அமைக்கப் போவது யார், உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.